Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்மளுடைய தலையில் உள்ள முடி சம்மந்தப்பட்ட விஷயங்க. இந்த முடி தான் ஒரு அரசனுக்கு எப்படி கிரீடம் அழகோ அதே மாதிரி ஆண்களோ பெண்களோ அவங்களுக்கு தலையில் உள்ள முடி தான் அழகு. அப்போ அதை பேணி பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா? பொதுவாக பார்த்தீங்கன்னா உணவை எடுத்துட்டோம்னா ஒரு சில உணவுகள் நல்லது, ஒரு சில உணவுகள் கெட்டது, ஒவ்வொன்றுக்கும் மாறுபடும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம தலைமுடிக்கு ஒரு சில உணவுகள் வந்து தலைமுடியை வளர வைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பீட்டா கரோட்டின் அதிகம் உள்ள காய்கறிகள், பழங்கள் அதெல்லாம் ரொம்ப நல்லது. நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்னென்னா, முக்கியமாக நான் சொல்கிற ஒரு ஐந்து உணவுகளை நீங்கள் வந்து தவிர்க்கணும், அவாய்ட் பண்ணணும். எதுக்குன்னா அந்த ஐந்து உணவுகளும் இந்த தலைமுடி பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது, தலைமுடி உதிர்வுக்கு காரணமாக இருக்குது. அப்படிப்பட்ட தலைமுடிக்கு மோசமான உணவுகள் அஞ்சு உணவுகள் என்னென்னு பார்த்துடலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா சுகர் ப்ராடக்ட்ஸுங்க. சுகர்னு சொல்லும்போது முக்கியமாக இந்த வெள்ளை சக்கரை, அதில் உங்களுக்கு கெமிக்கல் சேர்றது எல்லாமே தெரியும். எக்ஸஸாக உள்ள சுகர் உடம்புல போய் சேரும்போது கல்லீரலில் போய் டெபாசிட் ஆகி உடம்பு ஃபுல்லாகவே பிரச்சனையை ஏற்படுத்துதுங்க. இது முக்கியமாக உடம்புல இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய வீக்கத்தை இரத்த குழாய்களையும் எல்லா டிஷ்யூக்களையும் ஏற்படுத்தினால முக்கியமாக உங்களுக்கு ஹேர் பார்த்தீங்கன்னா வேர் பகுதியிலேருந்தே வளருது இல்லையா, அதை சுற்றி நிறைய செபேசஸ் கிளாண்ட் எல்லாமே இருக்குது. அந்த இடங்களில் இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய வீக்கம் அதிகமாகும் போது உங்களுக்கு வந்து வேர் வலுவிழந்து ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் சுகர் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது முக்கியமான காரணம் உங்களுக்கு தெரியும், ஆயிலி ப்ராடக்ட்ஸ். பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, நம்ம உடம்புல நேச்சராகவே செபேசஸ் கிளாண்ட் சொல்லக்கூடிய ஆயில் ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்குது. கண்ட கண்ட எண்ணெய்களை நம்ம யூஸ் பண்ணும்போது உடம்புல ஆயில் ஃபேஸு, ஆயில் ஸ்கின்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்குலாம் தலைமுடி உதிர்வு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆயில் நீங்கள் கண்ட கண்ட எண்ணெய்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு தடவை யூஸ் பண்ண எண்ணெயை மறு தடவை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணும்போது தான் ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம ஒரு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், ஆலிவ் எண்ணெய் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சமையலுக்கும் சரி, இல்லைனா வந்து தலைக்கு தேய்க்கிறதும் சரி, காய்ச்சி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே எண்ணெயை யூஸ் பண்ணால் தலைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா ஒரே எண்ணெயை யூஸ் பண்ணுங்கள், திரும்ப திரும்ப மாற்றக்கூடாது. முக்கியமாக மார்க்கெட்டில் வரக்கூடிய கண்ட கண்ட ப்ராடக்ட்டில் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க, அது தலைமுடி உதிர்வுக்கு காரணமாக அமையுது. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஆல்கஹால். பொதுவாக ஆல்கஹால் குடிக்கும்போது உடம்புல பல்வேறு விதமான கெட்ட மாற்றங்களை, கழிவுகளை ஏற்படுத்துது. இந்த கழிவுகள் வந்து நம்ம வேர்பகுதியில் தலைமுடியில் போய் சேரும்போது அந்த வேர் வலுவிழுந்து உங்களுக்கு தலைமுடி உதிர்வுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் ஆல்கஹால் வந்து தவிர்த்துருங்க, அதான் பெஸ்ட்டு. தலைமுடி உதிர்வுக்கு காரணமான நாலாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸ். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெப்சி, கொக்கோ கோலா என்னெல்லாமோ இருக்குது பிராண்டு. நான் அந்த பிராண்ட்லாம் சொல்லி அதை மார்க்கெட் பண்ண விரும்பலை, உங்களுக்கே தெரியும். எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடுங்க. எப்போவாச்சும் ஒரு சாப்பிட்டு சரியாக டைஜஸ்ட் ஆகலை அப்படின்னா குடிச்சிக்கலாம். ஒரு ஹேபிட்டாகவே டீ காஃபி மாதிரி குடிக்கிறாங்க. டீ காஃபியே தப்பு, இதில் இதை வேறு டீ காஃபி மாதிரி குடிக்கிறாங்க. உங்களுக்கு தலைமுடி நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து இந்த கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸை வந்து அவாய்ட் பண்ணியே ஆகணும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா டெய்ரி ப்ராடக்ட்ஸ், பால் மட்டும் பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள். இது எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சில பேருக்கு தான். அதனால தான் அஞ்சாவது இடம் கொடுத்துருக்கேன். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பால் குடித்தாலே வயிறு ஒத்துக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு தலைமுடி பிரச்சனையும் இதனால் வரலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பாலில் ஒவ்வாமை சொல்லக்கூடிய அலர்ஜி ஒரு சில பேருக்கு வரலாம். இதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா தலை முடி உதிர்வு பிரச்சனை கூட வரலாம். அதனால் அலர்ஜி உள்ளவங்க மட்டும் பால் பொருட்களை அவாய்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த ஐந்து உணவுகளும் பார்த்தீங்கன்னா தலைமுடி நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து இதை அவாய்ட் பண்ண முடியாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு சில விஷயங்கள் ஒரு சில பேருக்கு வந்து ஒவ்வாமை இருந்தால் அதை தவிர்த்துருங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமான வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கை தட்டி விட்டுட்டு மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.